Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்க எல்லாரையும் வாழ்த்துகிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் இந்த புதிய மாதத்துல தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாக உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கேட்க போகிற வாக்குத்தத்த வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறது. அநேகர் இந்த Green Olive Ministries மூலமாக தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளவும் அந்த வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையில கிரியை செய்து இன்னைக்கு சாட்சியாய் நிற்கவும் தேவன் கிருபை செய்து கொண்டிருக்கிறார். அநேக குடும்பங்களை தேவன் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இன்னைக்கு கேட்க போற வார்த்தை கூட அநேகருடைய இருதயத்தை ஆசீர்வதிக்கிற, பலப்படுத்துகிற, தேவன் அவர்களுக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தில் கொண்டு போய் நிறுத்துகிற அந்த பலத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறத நம்ம காண போறோம். ஆமென். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகள், எங்களோடு கூட இந்த நேரத்துல இணைந்திருக்கிறவர்கள், தேவனுடைய சத்தத்தை கேட்க எங்களோடு கூட நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்காக இன்றைக்கு வைத்திருக்கிற வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆமென். இன்னைக்கு தேவன் இந்த நாள்ல நம்மளோடு பேச போகிற வார்த்தை டிவைன் ஹானர். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெய்வீக கனத்தை கொடுக்க போகிறார். இது வரைக்கும் நீங்க எங்கெல்லாம் வெட்கப்பட்டு இருந்தீங்களோ, எங்கெல்லாம் நீங்க சோர்ந்து போய் இருந்தீங்களோ, தேவன் உங்களை பலப்படுத்தி உங்களை கனப்படுத்துகிறத இந்த மாதத்திலிருந்து நீங்க காண போறீங்க. நம்மோடு கூட கர்த்தர் என்ன வார்த்தை மூலமாக இதை உறுதிப்படுத்த போகிறார் என்பதை இந்த வேளையில நீங்க கேட்க ரெடியா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனிடத்திலிருந்து என்ன எனக்கு கிடைக்கும்னு சொல்லி அநேகர் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற, தேடி கொண்டிருக்கிற இந்த காலத்துல தேவனிடத்தில் நற்கிரியை செய்த ஒரு பெண்ணை குறித்து நீங்க வேதத்துல வாசித்திருக்கிறீங்களா? மத்தேயு புஸ்தகத்தின் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல இயேசு ஒரு ஸ்திரீயை பார்த்து சொல்றாரு, ஏன் இவளை தொந்தரவு செய்கிறீர்கள்? ஏன் இவளை நீங்க கஷ்டப்படுத்துறீங்க? ஏன் இவளை டிஸ்டர்ப் பண்றீங்க? ஏன் கிரிட்டிசைஸ் பண்றீங்க? இவள் என்னிடத்தில் ஒரு நற்கிரியை செய்திருக்கிறாள். இன்னைக்கும் அநேக தேவன் எனக்கு ஏதாவது நல்ல கிரியை செய்வாரா என்று சொல்லி காத்து கொண்டு பின்வாங்கி போய் கலங்கி போய் இருக்கிற சூழ்நிலையில நீங்க தேவனிடத்துல நற்கிரியைகள் செய்யும்படி, தேவனுக்காக தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல நீங்க நற்கிரியைகளை செய்யும்படியாக தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலிருந்து நீங்க தேவனுக்காய் தேவனோடு கூட நீங்க நற்கிரியைகளை செய்யும்படியாக இந்த பூமியில நீங்க வாழ போறீங்க. இந்த உலகத்துல உங்களை எதற்காக இந்த தலைமுறையில தேவன் பிறக்க வைத்திருக்கிறாரோ அந்த நோக்கத்தை நீங்க நிறைவேற்ற போறீங்க. சில வேத வார்த்தைகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். என்னோடு கூட சேர்ந்து மத்தேயு புஸ்தகத்தின் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்தை நீங்க எடுத்துக்கொள்றீங்களா? ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தி இருக்கும் பொழுது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அவருடைய சீஷர்கள் அதை கண்டு விசனமடைந்து, இந்த வீண் செலவு என்னத்திற்கு, இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றார்கள். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவு படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள். தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நானோ எப்போதும் உங்களிடத்தில் இரேன். இவள் இந்த தைலத்தை என் சிரசின் மேல் ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமான செய்கையா இருக்கிறது. இவள் செய்த இந்த நற்கிரியை பரலோக தேவனுடைய ஒரு பெரிய திட்டத்தில் அங்கமாய் இருக்கிறது. இன்னைக்கு தேவனுக்காக தேவனிடத்துல நீங்க செய்கிற நல்ல கிரியைகள், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான சில சின்ன காரியங்களா இருக்கலாம், இல்ல நீங்க ஒரு பெரிய காரியத்தை நீங்க செய்து கொண்டிருக்கலாம். தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நீங்க செய்கிற ஒவ்வொன்றுமே இன்னைக்கு நீங்க அறிந்து கொள்ளுங்க, அது பரலோக தேவனுடைய திட்டத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறது. உலகத்தின் பாவத்தை, உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுடைய பாவத்தையும் சுமந்து தீர்க்கும்படியாக வந்த ஆட்டுக்குட்டியானவரை இவள் அந்த தைலத்தினால அபிஷேகிக்கிறத நம்ம பாக்குறோம். ஹல்லேலூயா. அவரை அபிஷேகிக்கிறத நம்ம பாக்குறோம், அவர் மேல் அதை ஊற்றுகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த காரியம் சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு வேஸ்டான காரியம் போல, இது ஒன்னுற்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத காரியம் போல தெரியலாம். ஆனா இயேசு சொல்றாரு, இவள் செய்வது ஒரு பெரிய திட்டத்துல, தேவனுடைய திட்டத்துல ஒரு அங்கமா இருக்கிறது. என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக இவள் ஒரு நற்கிரியை செய்து கொண்டிருக்கிறாள். நீங்க யோவான் புஸ்தகத்துல இதே வார்த்தையை எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல இந்த தைலத்தின் வாசனையால அந்த வீடு முழுவதும் நிரம்பிற்றுன்னு சொல்லி வாசிக்கிறோம். அந்த வீடு முழுவதையும் இந்த தைலத்தின் வாசனை நிரப்பிற்று. இயேசுடைய சரீரம் முழுவதும் இந்த வாசனை நிரம்புது, அந்த அறை முழுவதும் இந்த வாசனை நிரப்பப்படுது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இதுக்கு அப்புறம் தான் ரோம பே போர் சேவகர்கள் இயேசுவை கொண்டு போறாங்க இல்லையா? இந்த பாடுகளுக்கு உட்படுத்துறாங்க, அடிக்கிறாங்க, ஆஹ் வாரினால அடிக்கிறாங்க, அவருடைய சரீரத்தை கிழிக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் அவரை அடிக்கும் பொழுது, அவருடைய சரீரத்துல அவருடைய சிரசின் மேல அடிக்கும் பொழுது, அவருடைய கால்கள்ல அடிக்கும் பொழுது அவருடைய சரீரத்திலிருந்து ஒரு வாசனை வீசிக்கொண்டே இருந்திருக்கும் இல்லையா? ஒரு வாசனை வீசிக்கொண்டே இருந்திருக்கும். வேத வசனம் சொல்றதை பாக்குறோம். இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்றார். இந்த சுவிசேஷம் எங்கெல்லாம் உலகத்துல அறிவிக்கப்படுதோ அங்கெல்லாம் இவளை நினைப்பதற்காக, இவள் செய்ததை குறித்து டிஸ்கஸ் பண்ணும்படியாக, அதை குறித்து நினைக்கும்படியாக, பேசும்படியாக இந்த காரியம் அநேகரால நினைவு கூறப்படும். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவனிடத்துல நீங்க ஒரு நற்கிரியையை செய்யும்படி, நீங்க செய்தது சொல்லப்படும்படியாக இன்னைக்கு தேவன் உங்க கரங்களை பலப்படுத்துகிறார். உங்க கரங்களை பலப்படுத்துகிறார். இதுவரை கிரியை செய்ய முடியாதபடி நீங்க கட்டப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தீங்களா? உங்களால சில காரியங்களை செய்ய முடியலன்னு நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருந்தீங்களா? அநேகர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன், நான் இதை செய்யணும்னு நினைக்கிறேன் சிஸ்டர், இதை என்னால செய்ய முடியல, அப்படி எனக்கு இது மட்டும் கிடைச்சிருந்தா நான் செய்திருந்திருப்பேன், அது மட்டும் எனக்கு நடந்திருந்தா செஞ்சிருப்பேன். நீங்க மார்க்கு புஸ்தகத்துல பதினாலாவது அதிகாரத்தின் எட்டாவது வசனத்துல இதே காரியத்தை நீங்க எடுத்து வாசிச்சு போகும்போது இவள் என்ன செய்தாள் அப்படின்னு நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். இந்த பெண்ணுக்கு என்னங்க முடியும்? இவகிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்து செஞ்சா. இந்த பெண்ணுடைய கையில என்ன இருக்கோ, அவளுக்கு என்ன முடியுமோ அதை எடுத்து செய்தா. இன்னைக்கு நம்ம முடியாத ஒரு காரியத்தை நினைச்சு சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறவங்களா இருக்கலாம். ச்சே, என்னால மட்டும் இப்படி முடிஞ்சிருந்தா, நான் நினைச்ச மாதிரி இந்த வாழ்க்கை மட்டும் கிடைச்சிருந்தா, இந்த கணவர் மட்டும் கிடைச்சிருந்தா, அந்த மனைவி மட்டும் எனக்கு கிடைச்சிருந்தா, இந்த மாதிரி பிள்ளை பிறந்திருந்தா, இப்படி இருந்திருந்தா, அப்படி இருந்திருந்தா, நம்ம வந்து நடக்காத ஒரு விஷயத்த, இயலாத ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு நம்ம கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிறதெல்லாம் இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம்னா, இந்த நாள்ல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களால் இயன்றதை நற்கிரியையை தேவனுக்கென்று செய்ய ஆரம்பிங்க. தேவ ராஜ்யத்துல செய்ய ஆரம்பிங்க. நீங்க செய்தது சொல்லப்படும்படியாக தேவன் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறார். நான் ஒண்ணுமே செய்யலைங்கன்னு இது வரைக்கும் இருந்த அந்த நிலைமையை உங்க வாழ்க்கையில மாற்றுகிறார். நீங்க தேவ பிரசன்னத்துல, தேவனுக்காக, தேவ ராஜ்யத்துல ஏதோ ஒன்றை நீங்க செய்யும்படியாக தான் உங்களை கர்த்தர் அழைத்திருக்கிறார். உங்களை அதற்காக தான் கர்த்தர் பிடித்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார், பிரித்தெடுத்திருக்கிறார். அந்த நோக்கத்துல கர்த்தர் உங்களை நடத்த போறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் மூலமாக ஒரு பெரிய காரியத்தை இந்த தலைமுறையில செய்ய போறாரு. ஒரு பெரிய அசைவை உங்கள் மூலமாக உண்டு பண்ண போறாரு. உங்களை கொண்டு தேவன் செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். இந்த பெண் இந்த காரியத்தை செய்யும் போது அவளால் இயன்றதை அவள் செய்து கொண்டு இருக்கிறா. ஆனா சுற்றி இருக்கிறவங்க சொல்றாங்க, இது வேஸ்டான ஒரு விஷயம், இதை வச்சு வேற ஏதாவது ஒரு பெரிய விஷயத்த செஞ்சிருக்கலாம், அவங்களுக்கு செஞ்சிருக்கலாம், இவங்களுக்கு செஞ்சிருக்கலாம், இந்த மாதிரி செஞ்சிருக்கலாம், அந்த மாதிரி செஞ்சிருக்கலாம். இயேசு சொல்றாரு, ஏன் இவ்வளவு தொந்தரவு பண்றீங்க, ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க? அவன் என்கிட்ட நற்கிரியை செஞ்சிருக்கிறான். நீங்க வேற வசனங்கள்ல இதே காரியங்களை நீங்க வாசித்து பார்க்கும்போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஸ்திரீ ஓயாமல் இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்து கொண்டு தன்னுடைய கண்ணீரினால், தன்னுடைய இருதயத்திலிருந்து பொங்கி வழிகிற அந்த அன்பினால் உண்டாகிற கண்ணீரினால் அவருடைய பாதத்தை கழுவி தன்னுடைய தலை முடியினால் அதை துடைத்து கொண்டே இருக்கிறார். அவ யார் பேசுறதையும் கேட்கல, யார் பேசுறதும் அவளால கேட்க முடியல. தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து கொண்டு இருக்கிறாள். ஏன் இதை செய்துகிட்டு இருக்கா? இவ செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இவள் தேவனை விசுவாசிக்க ஆரம்பிச்சுட்டா. இந்த நாளிலிருந்து நீங்க தேவனை விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க இருதயத்தில் இருக்கிற அன்பு தேவ பிரசனத்துல ஊற்றப்பட உங்களை நீங்க விட்டு கொடுக்குறீங்களா? உங்க மனசுலயே அடக்கி வைத்துக் கொண்டு சில காரியங்களை இது வரைக்கும் நீங்க மறைத்து வைத்துக் கொண்டு தேவனுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் என்னென்னமோ நினைச்சு நடந்துட்டு இருக்கீங்கன்னா, இது உங்களோட சீசன். இது தேவன் உங்களுக்காக திறக்கிற கதவு. நீங்க கிரியை செய்யும்படியாக இன்னைக்கு தேவன் உங்களை பலப்படுத்துகிறார். தேவனிடத்தில் நற்கிரியை செய்யும்படி பவுல் சொல்றாரு, தே இயேசு கிறிஸ்துவ மூலமாக இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்க நற்கிரியைகளை செய்யும்படியாக தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, தேவனை அறிகிற அறிவிலே நீங்க வளரவும் அவர் உங்களுக்கு கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை தேவன் அதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த பூமிக்கு நீங்க உப்பா இருக்கிறீங்க, இந்த உலகத்துக்கு நீங்க வெளிச்சமா இருக்கிறீங்க. நீங்க செய்யற காரியங்கள் சாதாரணமான காரியங்கள் அல்ல. இன்று முதல் கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிற காரியங்கள் சாதாரணமானவைகள் அல்ல.
தேவனுடைய பெரிய திட்டத்துல அது ஒரு பங்கா இருக்கிறது என்பதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்களை நம்பி தேவன் உங்க கரத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறவைகளை நீங்க செய்வதற்கு இன்னைக்கு உங்களை நீங்க சப்மிட் பண்றீங்களா? இன்னைக்கு ஒரு குடும்பத்தை நடத்துகிறவர்களா நீங்க இருக்கிறீங்களா? இல்ல ஒரு சின்ன பிசினஸ் நீங்க பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா? இல்ல ஒரு சின்ன கூட்டத்துக்கு நீங்க ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறீங்களா? தேவ நாமத்தை பிரசங்கிக்கிறவர்களாக நீங்க இருக்கிறீங்களா? நடத்துறவங்களாக இருக்கிறீங்களா? என்ன உங்க கையில கொடுத்திருக்கிறார்? இயன்றதை தேவநாம மகிமைக்காக செய்ய ஆரம்பிங்க. நீங்க இயன்றதை செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களால இயலாததையெல்லாம் நீங்க செய்யும்படியாக உங்களை தேவன் பலப்படுத்துவார். கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிறவனை தேவன் அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைக்கிறவரா இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் கைகளை நான் பலப்படுத்துறேன், நீ கிரியை செய்யும்படியாக உன் கைகளை நான் பலப்படுத்துகிறேன். யாக்கோபின் வல்லவருடைய கரத்தால் யோசேப்புடைய புயங்கள் பலப்பட்டது போல இன்னைக்கு தேவன் உங்க கரங்களை பலப்படுத்துகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு கூட நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்க கரங்களை பலப்படுத்துகிறார். கர்த்தர் உங்க கரங்கள் மூலமாக பலத்த செய்கைகளை அவர் செய்ய போறாரு. ஹல்லேலூயா. இனி நீங்க அமைதலா இருக்க போகிறது இல்ல. நீங்க பெரிய காரியங்களை தேவனுக்கென்று தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல நீங்க செய்ய போறீங்க. உங்களை கொண்டு தேவன் செய்ய போகிற காரியங்கள் பெரிதா இருக்கும். நீதிமொழிகள் புஸ்தகத்தின் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தின் கடைசி மூன்று வசனங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் கடைசி அதிகாரத்துல கடைசி மூன்று வசனங்களை நம்ம வாசிக்கலாம். அநேக பெண்கள் குணசாலிகளா இருந்தது உண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு புகழப்படுகிற கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ புகழப்படுவாள். நீங்க புகழப்பட போறீங்க. உங்க கைகளின் பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஆண்டவரே, நான் என்ன ஆண்டவரே செஞ்சேன் என் கையினால, எனக்கு என்ன நீங்க கொடுக்க போறீங்க? நான் என்ன செஞ்சேன், நீங்க எனக்கு என்ன கொடுக்க போறீங்க? என்ன எனக்கு கிடைக்க போகுது நீங்க நினைக்கிறீங்களா? நீதிமொழிகள் புஸ்தகத்தின் முப்பத்தி ஒண்ணு பத்துல வாசிக்கிறோம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. யாருங்க கண்டுபிடிச்சாரு? முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்த அந்த விலைய யாரு கொடுத்தார்? யார் கண்டுபிடிச்சார்? குணசாலியான ஸ்திரீயை ஒருவர் கண்டுபிடித்திருக்கிறார். தன்னையே கிரயமாய் கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவளை மீட்டு எடுத்திருக்கிறார். அவளுடைய கைகளின் பலன் அவளுக்கு கொடுங்க. நான் அவளுக்காக செய்து முடித்தவைகள், நான் அவளுக்காக செய்து முடித்தவைகள் அவளுக்கு கிடைக்கட்டும்னு இன்னைக்கு கர்த்தர் சொல்றார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்காக உங்க மணவாளன் செய்து முடித்தவைகளை நீங்க அனுபவிக்க போறீங்கன்னு. ரூத் ஒரு வயல் நிலத்துக்கு போறாங்க. அங்க போய் சிந்தின கதிர்களை அவங்க வந்து ஆஹ் சிந்த விட்டு அந்த கதிர்கள் கதிர்கள்ல இருந்து விழுந்த அந்த தானியத்தை அவங்க பொறுக்கிறதுக்காக போறாங்க. அதே வயலுக்கு தேவன் அவர்களை அதிபதியாய் அந்த வயலின் சொந்தக்காரராகிய போவாசுக்கு மனைவியாக தேவன் அங்க மாற்றுகிறார் இல்லையா? அதுக்கப்புறம் ரூத் என்னைக்காவது அந்த வயல் நிலத்துல எங்கேயாவது ஓரமா நின்னு ஏதாவது பொறுக்க கிடைக்குமான்னு பார்த்து கொண்டு இருந்தாங்களா? அந்த வயலுக்கே அவங்க சொந்தக்காரியாய் மாற்றப்பட்டாங்க. எப்படிங்க மாற்றப்பட்டாங்க? இந்த வயலுக்கு சொந்தக்காரரா இருந்தவருடைய மணவாட்டி ஆனாங்க.
குணசாலியான ஸ்திரீயை ஒருவர் கண்டுபிடித்திருக்கிறார். தன்னுடைய மணவாட்டியை தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி ஒருவர் சம்பாதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க தேவனால் சம்பாதிக்கப்பட்டவர்களாய், மீட்கப்பட்ட அவருடைய மணவாட்டியாய் இருக்கிறீங்க. நீங்க தேவனால் புகழப்படுகிறவர்களாய், தேவன் உங்களை அங்கீகரிக்கிறத நீங்க காண போறீங்க. ஹல்லேலூயா. தேவன் உங்களை கனப்படுத்துகிறத இந்த நாள்ல இருந்து நீங்க காண போறீங்க. இது வரைக்கும் அசட்டை பண்ணப்பட்டிருக்கலாம். நீங்க செய்வதெல்லாம் ஒரு பொருட்டாவே மற்றவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். வேதத்துல இப்பொழுது வாசித்தது போல இவர் செய்வதெல்லாம் வீணுன்னு அநேகர் சொல்லி கொண்டிருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை புகழுகிறத நீங்க காண போறீங்க. கர்த்தருடைய வாய் உங்களை புகழுதுன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை இகழ முடியாது. தேவன் அநேகரால் நீங்க புகழப்படும்படியான ஒரு பொசிஷன்ல உங்களை கொண்டு வந்து நிறுத்த போறாரு. ஹல்லேலூயா. எங்க வைக்கப்பட்டீங்களோ, எங்க ஒதுக்கப்பட்டீங்களோ, தேவன் உங்க தலையை உயர்த்த போறாரு. நீங்களும் நானும் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்க அன்பை அவருடைய பிரசன்னத்துல கொட்டிருங்க. அவருடைய பாதத்தை முத்தம் செய்யுங்க. அவருடைய பாதத்துல விழுந்து கிடங்க. அவருடைய பிரசன்னம் ஒண்ணு உங்களுக்கு போதும். அவர் அறிகிற அறிவுல நீங்க வளர்ந்தா போதும். இந்த உலகத்தின் ஞானத்தை பைத்தியமாக்குகிற ஞானம் உங்களுக்குள்ள வெளிப்பட ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. இந்த நாள்ல இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் தேவன் அப்படியே ஆசீர்வதிப்பாராக. உங்க கைகளின் பலனை தேவன் உங்களுக்கு கொடுக்க போறார். உங்க கரங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட கரங்கள் என்று விசுவாசிக்கிறீங்களா? அவர் தன்னுடைய கரங்களை ஒப்பு கொடுத்து, தன்னையே ஒப்பு கொடுத்து உங்களை மீட்டெடுத்திருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறீங்களா? நீங்க அவருடையவளா இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இந்த வார்த்தையின்படியே நீங்க செய்தது சொல்லப்படும்படியாக இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்கங்கே இவளை நினைக்கும்படியாக, இவள் செய்ததை சொல்லப்படும்படியாக தேவன் அன்றைக்கு அந்த ஸ்திரீயை ஆசீர்வதித்தது போல இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு. உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க செய்தது சொல்லப்படும்படியாக உங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்கன்னா அந்த வார்த்தை உங்களுடைய வாயில சொல்லி சொல்லுங்களேன். நான் செய்யும்படியான ஒரு பலனை கர்த்தர் எனக்கு தர்றார். அநேகர் இயேசு கிட்ட இருந்து என்ன கிடைக்கும்னு காத்து கொண்டிருக்கிற நாட்கள்ல நான் இயேசுவின் இடத்துல தேவனுக்காக நற்கிரியைகளை செய்யும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன் என்பதை விசுவாசிங்க. அந்த வார்த்தையை வாயில சொல்லுங்க. நீங்க தேவ ராஜ்யத்துல பெரிய காரியங்களை செய்ய போறீங்க. நற்கிரியைகளை செய்யும்படியாக தேவன் உங்க கரங்களை பலப்படுத்தி இருக்கிறார். ஆமென். அவர் உங்களை பலப்படுத்தி இருக்கிறார். நீங்க செய்தது சொல்லப்படும்படியாக இந்த சுவிசேஷம் எங்கெல்லாம் அறிவிக்கப்படுதோ நீங்க தேவனோடு இணைந்து அநேகருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்கிற ஒரு பாத்திரமாக, கனத்திற்குரிய பாத்திரமாக தேவன் உங்களை பயன்படுத்துவார். நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அந்த அறைக்குள்ள எத்தனையோ தைல குப்பிகள் உடையணும், எத்தனையோ தைலம் நிறைந்த பரணிகள் உடைக்கப்பட்டு இருக்கணும். ஆனா அத்தனையும் சும்மா நின்னுட்டு இருக்கும் போது இந்த ஸ்திரீ ஒரு தைல குப்பியை கொண்டு வந்து உடைக்கிறான், ஒரு பரிமள தைல குப்பியை கொண்டு வந்து உடைக்கிறான். இன்னைக்கு எத்தனையோ பரிமள தைலங்கள் உடைக்கப்பட வேண்டியதா இருக்க வேண்டியதெல்லாம் இன்னைக்கு சும்மா இருக்கிறத நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். நீங்களும் அதே போல அமைதலா ஒரு இடத்துல இல்லாம உங்க தைல குப்பி இன்னைக்கு உடையட்டும், உங்க பரிமள தைலம் அவருடைய பாதத்துல உடைக்கப்படட்டும். ஹல்லேலூயா.
இவள் ஏன் இவ்வளவு அதிகமா அன்பு கூர்ந்து கொண்டு இருக்கிறா? ஏன்னா இவளுடைய அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இருக்குது. யாருக்கு அதிகமா மன்னிக்கப்படும் அவங்க அதிகமா அன்பு கூறுவாங்க. உங்களுக்கு அதிகமா மன்னிக்கப்பட்டு இருக்கா? அதிகமா தேவன் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரா? அதிகமா நீங்க விடுதலை ஆக்கப்பட்டிருக்கீங்களா? அதிகமா உங்களை உயர்த்தும்படியான சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில நேரிட்டதா? அப்படின்னா நீங்க தாங்க அதிகமா அன்பு கூறுகிறவர்கள். உங்களுடைய பரிமள தைல குப்பிகள் இன்னைக்கு உடையட்டும், அவருடைய சிரசின் மேல் அவருடைய பாதத்திலே ஊற்றும்படியா. இன்னைக்கு அநேக தைல குப்பிகள் உடையும்படியாக தேவன் கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. உடைக்கப்படுகிற அந்த தைல குப்பிகள், அதிலிருந்து புறப்படுகிற தைலத்தின் வாசனை அந்த வீட்டை நிரப்பினது போல, இயேசுவின் மேல் ஒரு நறுமணத்தை கொண்டு வந்தது போல, தேவன் உங்கள் மூலமாக சுவிசேஷம் என்னும் கர்த்தரை அறிகிற அறிவு என்னும் அந்த வாசனையை தேவன் உலகெங்கும் வீசும்படி செய்வாராக. தைல குப்பி உடையாம அது நடக்காதுங்க. தைல குப்பி உடையாம அது நடக்காது. இன்னைக்கு அந்த பரி பரிமள தைலத்தை தேவனுடைய பிரசன்னத்தில ஊற்றும்படியா, உங்களால இயன்றதை அவருடைய பிரசன்னத்துல நீங்க உடைக்கும்படியாக செய்யும்படியாக நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்களை கொண்டு தேவன் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். வேதத்துல நீங்க புதிய ஏற்பாடுல எது எடுத்து வாசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு இடத்திலும் பேதுரு தேவனுக்காக செய்த நற்கிரியைகள், பவுல் தேவனுக்காக செய்த நற்கிரியை, இவங்க யாருமே எனக்காக தேவன் ஏதாவது நற்கிரியை செய்வாரான்னு ஓடுனவங்க கிடையாது. ஒரு நாள்ல அவருடைய படகை இயேசு நிரப்ப வேண்டியது இருந்தது, பேதுருடைய படகை இயேசு நிரப்ப வேண்டியது இருந்தது. இப்போ பேதுரு என்னங்க பண்றாரு? அநேகருடைய வாழ்க்கையை நிரப்புறாருங்க. அநேகரை பரிசுத்தாவி நிரப்பும்படியாக தேவனிடத்தில் நற்கிரியை செய்கிறவரா மாறிட்டாருங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளையும் அப்படிதான் அழைச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிதான் நம்மளையும் அழைச்சிருக்கிறார். விசுவாச கூட்டங்கள், விசுவாசிகள் சீஷர்கள் ஆகும்படியாக தான் கர்த்தர் அழைச்சிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? சீஷர்கள் ஆகுங்க. சீஷர்களாக தேவனிடத்துல நற்கிரியைகள் செய்கிறவர்களாக எங்கும் நீங்க சுற்றி திரிந்து தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நீங்க வாழ்ந்து காட்டும்படியாக உங்களை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்துல எதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு இந்த காலத்துல நம்ம பாக்குறோமோ, எதெல்லாம் சான்ஸே இல்லைன்னு நம்ம பாக்குறோமோ, இங்க வாழ முடியாது, இங்க சக்சஸா இருக்க முடியாது அப்படின்னு எங்கெல்லாம் நம்ம பாக்குறோமோ, தேவன் அதையெல்லாம் நீங்க தேவ பிரசன்னத்துல வாழ்ந்து காட்ட கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளின்படி இன்னைக்கு தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு தேவன் இந்த சத்தத்தை நீங்க கேட்கணும்னு உங்களை முன் குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் தேவன் இந்த நாள்ல ஆசீர்வதிப்பாராக. அநேக தைல குப்பிகள் உடைகிற காலத்திற்குள்ள நம்ம பிரவேசித்திருக்கிறோம். ஆமென். தேவனுடைய பிரசன்னத்துல உங்க இருதயம் ஊற்றப்படும்படியாக தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களால் இயன்றதை தேவனுடைய பிரசன்னத்துல செய்யும்படியா, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா உங்களை நீங்க சப்மிட் பண்ணுங்க. அவர் உங்க மூலமா செய்யற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். உங்க மூலமா தேவன் செய்யற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். இயன்றதை செய்யுங்க.
இயன்றதை செய்யுங்க. நீங்க இயலாததை செய்யும்படியாக தேவன் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. அநேகருக்கு இயலாத ஏதோ ஒண்ணு செய்யணும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சிஸ்டர் இது மட்டும் இருந்தா நாங்க செஞ்சிருப்போம், அப்படி மட்டும் நடந்தா செஞ்சிருப்போம், இப்படி ஒருத்தங்க கிடைச்சிருந்தா செஞ்சிருப்போம். இயன்றதை செய்யுங்க. நீங்க உங்க கையில என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை செய்யுங்க. அந்த கொஞ்சத்துல தேவ பிரசன்னத்துல எழும்பி நிற்க நீங்க இன்னைக்கு திடப்படுத்தி கொள்ளுங்க. நீங்க நீதிமொழிகள் புஸ்தகத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா, தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறார். அவருடைய சொந்த ரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்த மணவாட்டி தன் கைகளை பலப்படுத்துகிறார், தன்னை பலத்தால் இடை கட்டி கொள்ளுகிறார். ஆண்டவரே என்ன நிரப்புங்க, ஏன்பா இந்த பாடு, ஏன்பா இந்த இந்த கூப்பாடு போடுறதுக்காகவும் எப்ப பாரு கண்ணீரிலையும் அழுகையிலுமே விழுந்து கிடக்க கர்த்தர் நம்மளை அழைக்கல. அவருடைய ரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட தேவ சபையாகி அவருடைய மணவாட்டியாகிய நம்மை குறித்து தான் வேதம் சொல்றதை பாக்குறோம். தன்னை பலத்தால் இடை கட்டி கொள்ளுகிறார், தன்னை பலத்தால் இடை கட்டி கொள்ளுகிறார். தாவீது சோர்ந்து போன ஒரு சூழ்நிலையில, எல்லாரும் எதிர்த்து நின்ன சூழ்நிலையில, ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலையில, எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கும் போது தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டாராம். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை நீங்க திடப்படுத்தி கொள்ளுங்க. உங்க கண்ணீரை தொடச்சுக்கோங்க, உங்க மனசை நீங்க திடப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஒருவர் உண்டு, உங்களுக்காக ஒருத்தர் கிரயம் செலுத்தி உங்களை மீட்டு எடுத்திருக்கிறாரு. நீங்க தனியா இல்லைன்றதை நீங்க விசுவாசிங்க. உங்களை பலத்தால் இடை கட்டி கொள்ளுங்க. உங்க கைகளை பலப்படுத்துகிறவர் ஒருவர் உண்டு. நீங்க வைக்கிற அடிகளை உறுதிப்படுத்துகிறவர் ஒருவர் உண்டு. உங்களை காக்கிற தேவன் ஒருவர் உண்டு. உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர் ஒருவர் உண்டு. உங்களை பாதுகாக்கிறவர் உங்களோடு கூட உண்டு. விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. தன்னை பலத்தால் இடை கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறார். உங்க கைகளை தேவன் இன்னைக்கு பலப்படுத்தி இருக்கிறார், அவருக்காக நற்கிரியை செய்யும்படியா. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா சொல்லுங்க, என் கைகளை அவர் பலப்படுத்தி இருக்கிறார் நற்கிரியைகளை செய்யும்படியாக, தேவனை அறிகிற அறிவிலே வளரும்படியாக அவர் என்னை பலப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்கிற எல்லா தேவ பிள்ளைகளையும் இந்த வார்த்தையின்படி தேவன் இன்னைக்கு அபிஷேகித்து இருக்கிறார். இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்ற வார்த்தைய ஒரு ப்ராமிஸா இன்னைக்கு தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்க செய்தது சொல்லப்படும்படியாக, இங்க வேதத்துல வாசித்தது போல புகழப்படுகிற ஸ்திரீயாய் நீங்க இருக்கும்படியாக, அதாவது தேவ சபையாய் நீங்க இருக்கும்படியாக தேவன் உங்க கைகளின் பலனை உங்களுக்கு கொடுக்க போறார். ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதித்து அநேகரை ஆசீர்வதிக்கிற பாத்திரமாக, கனத்திற்குரிய பாத்திரமாக கர்த்தர் உங்களை பயன்படுத்த போறார். இந்த வார்த்தையை கேட்கிற எல்லாரையும் இயேசுவின் நாமத்துக்கு நான் ஆசீர்வதிக்கிறேன். அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆஹ் பலனா இருந்திருக்கும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு பிளெஸ்ஸிங்கா இருந்ததுன்னு சொன்னா அநேகரோடு இந்த வார்த்தையை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த நேரத்துல ஒரு சின்ன ஜெபம் செய்யலாமா? கர்த்தாவே, இந்த வார்த்தையை கேட்ட எல்லாரையும் நீங்க ஆசீர்வதித்ததற்காக நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. இயேசுவே நன்றி. உம்மிடத்தில் நற்கிரியைகளை செய்யும்படியாய் நீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீங்களே, அதற்காக நன்றி. உடைய பலத்த கரத்துல அந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, இன்னைக்கு நீங்க முன்குறித்து இந்த வார்த்தையை கேட்கும்படி கிருபை செய்திருக்கிறீங்க, விடுதலை ஆக்கி இருக்கிறீங்க. தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளை நீங்க பலப்படுத்துங்க. தேவனுக்கு அடுத்த காரியங்களை நற்கிரியைகளை செய்யும்படியாக அவர்கள் கைகளை நீங்க திடப்படுத்தினதற்காக நன்றி அப்பா. எழும்பி பிரகாசிக்க நீங்க பலன் தந்ததற்காக நன்றி. உங்களுடைய பலத்த கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமா இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆஹ் தொடர்ந்து இந்த வார்த்தையுடைய ஆழங்களை நீங்க கேட்க விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா இந்த கிரீன் ஆலிவ் மினிஸ்ட்ரிஸ் மூலமாக ஆஹ் தினந்தோறும் நடத்தப்படுகிற ஜூம் மீட்டிங்ல நீங்க இணைந்து இது போல தினந்தோறும் தேவனுடைய வார்த்தையை நீங்க கேட்கலாம். அப்படி எங்களோடு இணைந்து இந்த வார்த்தையை கேட்க விரும்புனீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்க உங்களுடைய பெயரை அனுப்பி நீங்க பதிவு செய்து கொள்ளலாம். அந்த ஜூம் மீட்டிங்குடைய லிங்கை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். எங்களோடு கூட சேர்ந்து நீங்க வார்த்தையை தியானிக்க இது பிரயோஜனமா இருக்கும். ஆமென். கர்த்தர் உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் ஆஹ் தேவன் தருகிற வார்த்தையோடு கூட உங்களை சந்திக்கிறேன். ஆஹ் கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.